நாயினா அப்பா, பேயினா அம்மா. வீட்டுக்கு வரக்கூடிய கெஸ்ட் தான் தெண்டம், வீட்டுல கிடக்கிற சேர் தான் முண்டா, அம்மா போடுற காஃபி தான் விஷம் மனப்பாடம் பண்ணிட்டாங்க. அடுத்த நாள் காலையில அப்பா ஆபீஸ் போயிருக்கிறாரு. அந்த நேரம் பார்த்து அம்மா குளிச்சிட்டு இருக்கிறாங்க. அந்த நேரம் பார்த்து வீட்டுக்கு விருந்தாளிகளும் வந்துட்டாங்க. பையன் தெளிவா சொல்றான், வாங்க தெண்டங்களே வாங்க, முண்டத்துல உட்காருங்க, நாய் ஆபீஸ் போயிருக்கு, பேய் குளிச்சிட்டு இருக்கு, ஒரு கப் விஷம் தர குடிக்கிறீங்களா அப்படின்னு இருக்கிறான். வந்தவன் துண்டக்கான துணியக்காரன் திருச்சி ஓடினான்னா என்ன அர்த்தம்? குழந்தைகளுக்கு நாம என்ன சொல்லி கொடுக்கிறோமோ அதுதான் செய்யும். நம்ம குழந்தைகளுக்கு வழிகாட்டுபவராக இல்லாமல் வாழ்ந்து காட்டுவராக இருக்க வேண்டும் பெற்றோர்கள். அதை நம்ம செய்யறோமா அப்படிங்கறத நம்ம யோசிச்சு பார்க்கணும். சார் சொன்னாங்கல்ல, சீரியல் பார்க்கக்கூடிய பெண்கள், ஐயோ ஐயோ உண்மையிலேயே நாமளே சீரியல் பார்த்துட்டு நீ குழந்தைகளை படி அப்படின்னு சொன்னா அது படிக்குமாங்க? நீங்க சொல்லுவீங்க, என் குழந்தை 24 மணி நேரமும் சுட்டி டிவி பாக்குது, போகோ பாக்குது, செட்டிக்ஸ் பாக்குது, ஏன் பாக்குது? ஒரு நிமிஷம் நம்ம பெற்றோர்கள் யோசிச்சு பார்க்கணும். அந்த நம்ம அந்த செல்போன் கூட நேரம் ஒதுக்கி ஒதுக்கி நம்ம குழந்தைங்க கிட்ட நேரம் ஒதுக்குறது இல்லை. அது டிவி ஆன் பண்ணுது, போகோ சுட்டி டிவில என்ன பேசுது? நாய் பேசுது, நரி பேசுது, சிங்கம் பேசுது. மனிதர்களாகிய நாம் இன்னைக்கு பாருங்க, ஒவ்வொரு இடத்துலயும் செல்போனை தனித்தனியா வச்சுக்கிட்டு குழந்தைகளுடன் தயவு செய்து நேரம் ஒதுக்குமாறு பெற்றோர்கள் கிட்ட ஒரு சின்ன ஒரு வேண்டுகோளாவே இந்த இடத்துல நாங்க வச்சுக்கிட்டுறோம். செல்ல நோண்டி டைம் வேஸ்ட் பண்றதை விட, செல்ல நோண்டி டைம் வேஸ்ட் பண்றதை விட மண்ணை நோண்டி மரம் நடுங்கள், இந்த பாரதம் செழிக்கும் அப்படிங்கறத அடுத்த தலைமுறைக்கு நம்ம சொல்லிக் கொடுக்க வேண்டிய கட்டாயத்துல இருக்கிறோம். யோசிச்சு பாருங்க, அதுவும் ஆண் குழந்தைகள் இருக்காங்க, பெண் குழந்தைகள் இருக்காங்க. நல்லா படிக்கிறது ஆம்பளை பிள்ளைங்களா பொம்பளை பிள்ளைங்களா? என்ன பொசுக்குன்னு அமைதியாயிட்டீங்க? ரெண்டு பேருமே நல்லா படிப்பாங்க. நல்லா பூசி முழுகுறீங்க சார். நல்லா படிக்கிறது ஆண் குழந்தைகளை விட பெண் குழந்தைகள் தான் சூப்பரா 100க்கு 100 மார்க் எடுப்பாங்க. பசங்க ஒரு 30, 35 எடுத்து பாஸ் ஆகிறதே கொஞ்சம் கஷ்டமான விஷயம். ஆனா பசங்க மார்க் கம்மியா இருந்தாலும் பிற்காலத்துல பெரிய சேட்டலைட் ஆகுறதும் அது பசங்களா தான் இருப்பாங்க. நான் உண்மையிலே சொல்றேன், வாத்தியார் கிட்ட குட்டு வாங்கின பசங்களை விட, வாத்தியார் கிட்ட குட்டு வாங்கின பசங்களை விட வாத்தியார் கையால தலையில கொட்டு வாங்கின பசங்க தான் லைஃப்ல நல்லா ஜெயிப்பான். சத்தியமா எனக்கெல்லாம் அந்த படிக்கிற பசங்களை பிடிக்கவே பிடிக்காது. படிக்காத பசங்களை தான் ரொம்ப பிடிக்கும். அதுக்காக உண்மையிலே படிக்காமலாம் போயிடக்கூடாது. ஏன்னா உண்மையிலே அப்துல் காதரை அழகா சொல்லுவார், படித்தவன் அந்நிய மண்ணுக்காக உழைக்கிறான், படிக்காதவன் தான் நம் இந்திய மண்ணுக்காக உழைக்கிறான் அப்படி அப்துல் காதரையே அழகா சொல்லியிருப்பார். எவ்வளவு விஷயம்னாலும் இப்படி பேப்பரை திருத்திக்கிட்டே இருக்கிறாங்க. ஒரு பையன் அப்படி பிட்டு அடிச்சிட்டு இருக்கான். வாத்தியார் பார்த்துட்டு நேரா வந்துட்டு, என்னடா பண்ணிட்டு இருக்க, என்ன பண்ணிட்டு இருக்க? சார் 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 நீங்க யார் சார்? சூப்பர்வைசர் சார். தமிழ்ல சொல்லுங்க சார். மேற்பார்வையாளர். அப்ப மேல மட்டும் பாருங்க, ஏன் சார் கீழே பாக்குறீங்க? எதையாவது எழுதி பாஸ் பண்ணிட்டு போறேன் சார். ஐயோ ஐயோ ஐயோ, எங்க பேப்பரை திருத்தி கொடுத்துட்டு இருக்காரு. ஒரு பையன் அப்படி கக்கப்பு கக்கப்புன்னு விழுந்து விழுந்து சிரிக்கிறான். என்னடா பேப்பரை வாங்கி பார்த்தா பயபோல எடுத்திருக்கிறது என்ன, முட்டை மார்க் எடுத்திருக்காங்க. முட்டை மார்க் எடுத்துட்டு என்னடா சிரிக்கிற? போட்ட உங்களுக்கே வெக்கமா இல்ல, எனக்கு ஏன் சார் வெக்கம்? பின்னாடி ஒரு புள்ள ஏங்கி ஏங்கி அழுகு, விஸ்கு விஸ்கு. என்னடா பேப்பரை வாங்கி பார்த்தா 97 மார்க் பொம்பளை பிள்ளை எடுத்திருக்கு. 97 மார்க் வாங்கி எடுத்துருக்கு. ஏன் பாப்பா அழுகுற? 3 மார்க் குறைஞ்சு போயிருச்சு மிஸ். அந்த 3 மார்க் மட்டும் ஃபுல்லா எடுத்திருந்தா எங்க அப்பாட்ட 100 மார்க் எடுத்திருக்கேன்னு சந்தோஷப்படுவோம்லங்கிற அந்த முட்டை மார்க் எடுத்த பையன் சொல்றான், வேணா அந்த முட்டையும் வேணா அங்கன்னா பாஸ் பண்ணி விடுங்க, அவன் வேணா 100 மார்க் எடுத்துட்டு போட்டுன்னு சொல்றான். உண்மையிலேயே இந்த குழந்தைகளையும் வளர்க்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய பொறுப்பு பெற்றோருக்கும் ஆசிரியருக்கும் இருக்கு. ஒரு சின்ன விஷயத்தை மட்டும் நான் சொல்றேன். இந்த ரப்பர் பென்சில் நம்ம குழந்தைகள் எல்லாரும் பயன்படுத்துவோம். இந்த ரப்பரும் பென்சிலும் பேசிக்கிடுச்சான். பென்சில் சொல்லிச்சா ரப்பரை பார்த்து, நான் செய்த தவறுகளுக்காக என்ன அழிச்சு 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 என்னை திருத்தி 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 ஒரு கட்டத்துல நீ கரைஞ்சி காணாமையே போயிருதியே, அதை நினைக்கும் போது எனக்கு ரொம்ப கஷ்டமா இருந்துச்சுன்னு சொல்லிச்சான் பென்சில். அதுக்கு ரப்பர் சிரிச்சுக்கிட்டே சொல்லிச்சான், நான் கரைந்து காணாம போனாலும் பரவாயில்ல, நீ திருத்தங்களுடன் முன்னேறி செல்கிறாய் அப்படின்னா அதுவே எனக்கு ஒரு பெரிய சந்தோஷம் தான் சொல்லிச்சா ரப்பர். அந்த ரப்பர் வேற யாரும் இல்ல, அதுதான் உங்களுடைய பெற்றோரும் ஆசிரியரும் என்று சொன்னால், 16 வயசு கீழே ஒருத்தர் வேலைக்கு போறான்னா பெத்த அப்பன் சரியில்லைன்னு அர்த்தம். 61 வயசுக்கு மேல ஒருத்தர் வேலைக்கு போறாருன்னா பெத்த பிள்ளை சரியில்லைன்னு அர்த்தம். என்னைக்குமே படிச்ச திமிர படிக்காத உங்க அம்மா அப்பாட்ட காமிச்சிடாதீங்க. ஏன்னா படிக்காத உங்க அம்மா அப்பா தான் உங்களை படிக்க வைத்தார்கள் என்பதை ஒருபோதும் மறந்து விடாதீர்கள் மட்டும் இந்த விஷயத்தை நம்ம சொல்லிட்டு, உண்மையில எப்படிப்பட்ட விஷயங்களா இருந்தாலும் குறிப்பாக பெண் குழந்தைகளுக்கு ஒரு சின்ன விஷயத்தை நான் சொல்லிக்கிடுறேன். ஏன்னா பெண்களை பத்தி நிறைய நம்ம மேடையில விஷயம், ஒரு காலத்துல பாகக்காய் வித்த பெண்கள் எல்லாம் இன்னைக்கு பறக்கும் விமானத்துல சென்றுட்டு இருக்கிறாங்க. சிற்றின்றி அணிந்த பெண்கள் எல்லாம் இன்னைக்கு செயற்கை கோள் ஓட்டி கொண்டிருக்கிறார்கள். மெட்டி அணிந்த கால்கள் எல்லாம் இன்னைக்கு மெட்ரோ ட்ரெயின் ஓட்டி கொண்டிருக்கிறது அப்படின்னு சொன்னா, இன்னைக்கு உண்மையிலேயே ஒரு காலத்துல சொல்லுவாங்க பொம்பளை பிள்ளைய பொத்தி பொத்தி வளர்க்கணும். நான் சொல்றேன், ஒரு பெண் பேச்சாளராக மேடையில பதிவிடுது என்னன்னா, பெண் பிள்ளைகளை பொத்தி பொத்தி வளர்ப்பதை விட ஆண் பிள்ளைகளுக்கு புத்தி சொல்லி வளருங்க. அப்படின்னா தான் என்னுடைய பெண் குழந்தைகள் பாதுகாப்பாக இருக்குங்கிறத நான் சொல்றேன். ஒரு காலத்துல சொல்லுவாங்க, ஊராம் பிள்ளைய ஊட்டி வளர்த்தா உன் பிள்ளை தானா வளரும். அது அந்த காலங்க. ஆண் பிள்ளைகளை ஒழுக்கமாக வளர்த்தால் என்னுடைய பெண் குழந்தைகள் பாதுகாப்பாக வளரும் அப்படிங்கிறதான் இந்த காலம். அதனால பெண்களுக்கு முடிந்தவரை தைரியத்தையும் தன்னம்பிக்கையும் நிமிர்ந்த நன்னடையும் நேர்கொண்ட பார்வையும் பாரதி சொன்ன மாதிரி தைரியத்தை சொல்லி கொடுத்து வளருங்கன்னு சொல்லிட்டு மேலே இளமை நெஞ்சங்கள் மலரட்டும். ஒரு சூப்பரான ஒரு கைத்தட்டலோட இப்ப மதுரை முத்து சாருங்க உடனடியாக நம்ம அழைத்திடலாம். நன்றி, நன்றி, நன்றி.
அவர் சவுந்தரபாண்டி பேரை சொன்னா நீங்கள் சொன்னாலும் உங்களுக்கு மட்டும் அருமையை சொன்னார்.
ஆமாங்க சார்,
நான் அவர் பேரை சொல்லாங்களா என்ன சார் இருக்கீங்க, பரவாயில்ல, எல்லாரும் இருக்காங்க.
எல்லாரும் இருக்கிறாங்க சார். ஆமா சார்.
இப்போ எப்படி இருக்காங்கன்னு பார்ப்போம். ரொம்ப அழகு. நல்ல ஒரு கல்வி நிறுவனத்தில் பேசுகிறதே எங்களுக்கு ஒரு சந்தோஷம்.
கண்டிப்பா.
ஏன்னா இந்த எல்லாருக்கும் புத்தாண்டு சிறப்பாக ஆரம்பிச்சிருக்குன்ற எப்படி சொல்லலாம்னா, இந்த தை திருநாளில் உங்கள் குழந்தையை சேர்க்குறவங்களுக்கு ஃபீஸில் 10% சலுகை கொடுக்கறது.
ஆமா.
நான் இது வரைக்கும் நிறைய கடைகளில் ஆடி தள்ளுபடி, தீபாவளி தள்ளுபடி பார்த்துருக்கிறேன்.
ம்.
முத முத ஒரு கல்வி நிறுவனத்தில் ஃபீஸில் தள்ளுபடி தர்றது இங்கே தான்.
ஆஹா ஆஹா, அது உண்மையிலேயே.
அதையும் பாராட்டுறோம். அதே போல் ஃப்ரீ பாஸ் கொடுப்பாங்க. இந்த ஃப்ரீ பஸ் குழந்தைகளுக்கு, ப்ரீகேஜி குழந்தைகளுக்கு இப்படி நல்ல
ஓ, அதுவும் இந்த கிராமத்து சைட்ல இருக்கக்கூடிய குழந்தைகளும் படிக்க வேண்டும் நினைத்து இந்த நிர்வாகம் வந்து நடத்திருக்கிறாங்க. அதற்காகவே ஒரு பெரிய கைத்தட்டல் நம்ம விஸ்வபாரதி பள்ளிக்கூடத்துக்கு சேர்க்கலாம். மேல இந்த ஒரு நல்ல வாய்ப்பை பயன்படுத்திட்டு இந்த நிறைய மேம் சொன்னாங்க, சூர்யா மேம் வந்து குழந்தைகளை வந்து மேடைக்கு அனுப்ப தயங்குறாங்க, என்ன காஸ்டியூம் எல்லாம் கொடுக்கணும் வைக்கணும். ஆனா தயவு செய்து நீங்க மேடைக்கு அனுப்புனா தான் ஒரு சின்ன கூச்சம் நூச்சம் இல்லாம குழந்தைகள் தைரியத்தோடையும் தன்னம்பிக்கையோடும் ஒரு மிகப்பெரிய ஒரு நட்சத்திரமாக ஒளிரும் அப்படிங்கறத மட்டும் பெற்றோர்கள் ஒரு சின்னத ஒரு மைண்ட்ல வச்சு.
ஆண்கள் பெண்கள் நிரம்ப இருக்கீங்க. ரொம்ப நாளாக இந்த நான் தொடக்கத்தில் சொன்னேன். இப்போ பெண்கள் உங்களை பெருமையாக அவங்க பேசும்போது கை தட்டுங்க.
ஆமாங்க சார்.
ஆண்கள் நான் பேசும்போது சப்போர்ட்டாக பேசும்போது நீங்கள் இதே மாதிரி அமைதியாக உட்காந்துருங்க. எங்கள் உழைப்பு சரியா இருக்கும். ஆரம்பிங்க.
சார் நான் முதல் ஆடியன்ஸ் வார்ம் அப் பண்ணிக்கிட்டுமா சார்?
அவங்க பூரா வாக்கப் பண்ணி போய்கிட்டு இருக்காங்க. எப்போ போய் வாம பண்ணிக்கிட்டு இருக்க? வட வடண்டு நகைச்சுவை போடுமா?
Ready start. 3 2 3.
ஆமா, பெரிய ஓட்ட போட்டி வச்சிருக்க. ஏற்கனவே வச்சிருந்தா ஒரு திடீர்னு ஓடிக்கிட்டு இருக்காங்க.
இப்ப மாதிரி நிஜமாவே ஒரு சண்டை நடக்க போகுது.
நீயே நார்மலா இருந்தா நார்மல், திடீர்னு பூரா அங்க தெரிஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அவன் தாண்டா அவனை திடீர்னு சொன்னான்.
3 2 1 தெறிக்க விடலாமா? பாருங்களா சார்?
இந்த பிள்ளை இறக்கி விடலாமா? ஏங்க என்ன நான் சொன்னேன், நீங்க என்ன தெரிக்க விடலாமா? இதெல்லாம் நம்மளுக்கு
இல்லைங்க சார், இப்ப நான் பெண்களுக்கு சப்போர்ட்டா நான் பேச போறேன்.
நீ பெண்களுக்கு சப்போர்ட்டா பேசுங்க, ஆண்களுக்கு நான் கொய்யாப்பழமா பேசிட்டு நான் பாட்டு கிளம்பு.
சரி, நீங்க ஆண்களை கைத்தட்டுங்கன்னு கெஞ்சணும் கதறணும். நான் பெண்களை பார்த்து இப்படினாலே போதும். இந்த வந்துருச்சுல கிளாப்பு.
இப்ப இப்படி நான் இருக்க எதுக்கு மேடம் கை தட்டுறீங்க? ஒரு மனுஷன் 65 ஜோக்கு சொன்ன எதாவது எட்டி பார்த்தீங்களா? இவன் கிடைக்கும் இதை ஏற்ற அவனுக்கு பொழப்பு அப்படின்ட்டு.
சார் பெண்கள் நாங்கெல்லாம் யாரு தெரியுமா?
யாரு? பெண்கள் தான்.
இல்ல சார், கலைமகள் அம்சம்.
அப்ப நாங்க களவாணி வம்சமா? என்ன எடுத்தோன்னே எங்களை மிகப்பெரிய தாக்குதலுக்கு ஆளாக்குறீங்க.
இல்ல சார், பெண்கள் அப்படின்னா ஒரு குடும்பத்தோட அச்சாணி.
அப்ப நாங்க எருமச்சானியா மேடம்? ஏன்னா உங்களுக்கு அவ்வளவு பெருமைகள் நாங்க சொல்லியிருக்கோம்.
ஆமா சார்.
உங்களுக்கு தான் விசேஷம் கூட உங்களுக்கு தான். பெண்களுக்கு தான் வளகாப்பு.
ஆமா.
ஆம்பளைக்கு ஒரு ஈய காப்பு ஒரு பித்தளை காப்பு இருக்கா சார்? ஈய காப்பு இல்லாம அவன் ஈ இழிச்சுக்கிட்டு போறான் பாவம்.
எங்க எதற்காக அப்படின்னா பெண்களுக்கு அத்தனை பேர் தமிழ்ல இருக்கு. பேதை, பெதும்பை, மங்கை, மடந்தை, அறிவை, தெரிவை, பேரினம் பெண். ஆண்களுக்கு என்ன பேர் இருக்கு சொல்லுங்க?
எங்க பேரே எங்க பேர்ல இல்லையே மேடம். 10,000 ரூபாய்க்கு 4 லட்ச ரூபாய்க்கு ஒரு இடம் வருது அப்படின்னா என் கையெழுத்தை போட்டு என் பேர்ல வாங்கு, நான் ரொம்ப ராசியானவன். அப்ப நான் ஓசியானவனாவே?
சார் நாங்க
அதே போல 10 லட்ச ரூபா கடை வாங்குறோம்னு வச்சுங்க, உன் கையெழுத்தை போட்டு வாங்கு. எதுக்கு? அவன் தெருவில் வந்து கும்மு கும்முன்னு கும்மிட்டு போறதுக்கு. ஆக மொத்தம் எங்க பேர்ல இருக்குது, எங்க பேர் மட்டும்தான்.
அப்படி சொல்லக்கூடாது.
சொல்லிட்டு இல்லை, அப்புறம் என்ன சொல்லக்கூடாது?
நாங்க மான் போன்றவர்கள்.
அப்ப நாங்க மானங்கிட்டு போனவர்களா? அம்மா நீ வந்ததுல இருந்து ஒரு ரூபாய் கூட எங்களை பிளஸ் சொல்ல முடிந்தா ஐயா அதுக்கும் கை தட்டுறாரு.
நாங்கெல்லாம் கனவு கண்ணி
அதாவது எங்களை தான் தாக்கியிருக்காங்க. அதுக்கு ஆஹா மானம் கெட்டு போனவர்கள். Very good points.
Sir, நாங்க கனவு கண்ணி சார்.
அப்ப நாங்க கடல் பண்ணியா அம்மா?
இப்ப இங்க உள்ள ஆடியன்ஸே பாருங்க, நல்லா ஜூம் பண்ணி பாருங்க.
ஏற்கனவே அங்க ஜூன் போய் கிடக்கார் பாவம்.
ஆண்களை விட என்னுடைய தாய் குலத்தை பாருங்க சார், சிரிச்ச முகமா இருக்காங்க சார்.
ஆமா,
கல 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 கலன்னு
கலகலன்னு என்ன அம்மா வகுத்தாலே வந்து என்னம்மா?
சிரிச்ச முகமா இருக்காங்க சார்.
அப்ப நாங்களே சிரிச்ச முகமா இருக்கோம். ஆண்கள் எப்படி சிரிக்க முடியும்?
ஐயா
பார்த்துரு, அவங்க சிரிச்சாலும் அந்த அம்மா என்னத்த அவ சொல்லிட்டான்னு சிரிக்கிற, இந்த ஜோக்கெல்லாம் நான் அடிப்பேன் அப்படின்னு.
இங்க இருங்க, பெண்களுக்கு அவ்வளவு விஷயம் அந்த காலத்துல இருந்து சொல்லியிருக்காங்க. பொண்ணை வைக்க வேண்டிய இடத்துல பூ வைக்கணும்னு சொல்லியிருக்காங்க.
அப்புறம் ஆம்பளை வைக்கிற இடத்துக்கு கடப்பாரி மம்பட்டிமா போய் வைக்கணும். ஒண்ணு கூட நம்மளுக்கு சாப்பிட்டான்னு ஒரு விஷயமே இல்லை சார். குழந்தை பெற்ற எடுத்த அம்மா அப்பா ஆஸ்பத்திரியில போய் பாருங்க, 1500 கொடுக்குறாங்க.
ஆமா,
வேணாங்க்கா சும்மா அப்படி சொல்லாத லட்சுமி இந்தா அப்படின்னு தலானிக்கெல்லாம் வச்சுட்டு வருவாங்க. தலானி தூக்கு 83,400 ரூபா இருக்கும்.
அவ்வளவுதான் வராது சார்.
குழந்தை பெற்ற எடுத்த அம்மாவுக்கு 1500 தரீங்களே, அதுக்கு காரணமான தந்தைக்கு ஒருத்தன் 10 ரூபா தரீங்களாயா?
சரி,
எல்லாத்துலயும் நாங்க
இதுக்கு மட்டும் நல்லா கைத்தட்டல் கொடுங்க ஆண்கள் எல்லாம்.
நீங்க சொன்னீங்க பெண்களுக்கு இத்தனை பேர் இருக்குன்னு. பேதை மங்கை மடந்தை அறிவை தெரிவை பேரிலம் பெண்.
ஆமா சார்.
ஆம்பளைக்கு ஒரு 4 பேர் இருக்கு எங்க மதுரையில்.
அப்படியா?
லூசு பைய, கிறுக்கு பைய, முட்டா பைய, தெண்டச்சோறு விளங்காதவன். பாத்தீங்களா சார்? ஆசையா ஓடி போய் பஸ்ல உட்கார்றாங்க. பெண்கள் சீட்டுக்கு சைட்ல பிரமாதமா எழுதியிருக்காங்க, பெண்கள், பூவையர், வளைக்கரங்கள், மகளிர், லேடிஸ், உமன்.
என்னன்னு? ஆண்களுக்கு
இவ்வளவு ஆண்கள் ஆண்டு நம்மளுக்கு என்னன்னு பாக்குறேன், திருடர்கள் சாக்கிறதே, புகைப்பிடிக்காதீர்கள், செருப்பு கழட்டி அடிப்போம். ஒரு இடத்துல செருப்பே தொங்க விட்டுருந்தாங்க ஆண்களுக்கு, அது ஏன் செருப்பை கழட்டி.
சார் நாங்கெல்லாம் தாய் குலம்
அப்ப நாங்க தெப்ப குளமா சார்? நம்மளுக்கு தொடர்ச்சியான அவமானங்கள் சார்.
இல்லைங்க சார், நாங்கெல்லாம் பாரதி கண்ட புதுமை பெண்கள் ஏன் சொல்றோம்? எல்லாத்துக்கும் ஒரு அர்த்தம் இருக்கு சார். பெண்கள் எதை செஞ்சாலும் ஒரு அர்த்தம். இந்த நடு வகுன்னு எடுத்து பெண்கள் குங்குமம் வச்சிருக்காங்கல்ல, என்ன அர்த்தம்?
ஆமா, அது குங்குமம் நிறைய இருக்குன்னு அர்த்தம். இது என்ன ஒரு பாயிண்ட் பேசுற?
ஒரு பக்கம் பிறந்த வீடு, இன்னொரு பக்கம் புகுந்த வீடு, ரெண்டையும் பெண்கள் நாங்க இணைக்கிறோம் சார்.
நான் அப்படித்தான் ஒரு அக்காட்ட கேட்டேன், என்னக்கு இது என்ன பிறந்த வீடு புகுந்த வீடு?
சரி,
நீயும் ஒருத்தன் இந்த ஈர்பனெல்லாம் டிராபிக் இல்லாம அது பாட்டுக்கு ஹைவேஸ் ரோடு மாதிரி போகும்பா.
இங்க இருங்க, ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமா பேசுவாங்க.
ம் ம்
ஐஸ் விற்கிறவர் குளிர குளிர பேசுவார், பெர்ஃப்யூம் கடைக்காரர் மணக்க மணக்க பேசுவார்,
பேசட்டும், எவ்வளவு நாளைக்கு தான் அவர் பேசுறாரு நான் பாக்குறேன்.
பூக்கடைக்காரர் வார்த்தையை அளந்து பேசுவார், நம்ம போட்டோகிராஃபர் நல்ல டெவலப் பண்ணி டெவலப் பண்ணி பேசுவார்.
பாவம். ஆமா, அவரா?
ஆமா,
அவரே டெவலப் ஆகாம தான் கிடக்காரு. 40 நிகழ்ச்சி ஓனே அப்படின்னு.
கசாப்பு கடைக்காரர் வெட்டு ஒண்ணு துண்டு ரெண்டுட்டு பேசுவாங்க.
சரி,
ஆண்கள் என்னைக்குமே அலப்பறையா தான் பேசுவாங்க. பெண்கள் நம்ம தான் அட்டகாசமா உண்மையை பேசக்கூடியது பெண்கள் நம்ம தான்.
இந்த ஜோக்குக்கு எங்க சிரிக்க மாட்டேங்கிறாங்க, இருந்தாலும் அதை நீ விடவும் மாட்டேங்கிற.
ஆமா, இல்ல சரி, கைத்தட்டல உண்மையை நாங்க பேசுறோம் சார்.
மேடம், நீங்க ஜிபேல ரூபா அனுப்புறதை நான் பார்த்தேன் மேடம். இப்படிலாம் நீங்க ஒரு பொழப்பு ஓட்டுற வேண்டிய அவசியம் என்ன இருக்கு? உண்மையிலேயே கைக்குழந்தை நல்லவங்க தான், நான் ஒன்றும் குறை சொல்ல. ஆனா
அந்த பாட்டியை எந்திரிச்சு நின்னு பாக்குறாங்க.
உண்மையிலேயே திகில் படம், உண்மையிலேயே திகில் படம் உலகத்திலே எடுத்தவன் யார் நினைக்கிறீங்க?
யாரு
ரேஷன் கார்டு போட்டோ எடுத்தவன் தான். நம்ம மூஞ்சி பார்த்துருக்கீங்களா? ஆதார் கார்டுல நம்மளுக்கே அடையாளம் தெரியாது.
சார்?
அப்படி ஒரு ஆச்சரியப்படுத்துவாங்க.
ஆனே அந்த சப்போர்ட் பண்ணி பெண்களுக்கு சப்போர்ட் பண்ணி பேசுறேன். பெண்கள் நாட்டின் கண்கள் அப்படின்னு அங்க இருந்து இப்படி இப்படி காமிச்சிட்டு இருக்கிறார்.
ஆமா, அவர் வாட்டாம் கேட்டேன். உண்மையிலே சொல்றேன், ரொம்ப எது செஞ்சாலும் அன்னைக்கு எல்லாம் பெண்கள் சமைச்சு தட்டில் போடுவாங்க.
ஆமா,
இன்னைக்கு எல்லா பெண்களும் சமைச்சு நெட்ல போடுது.
வேகமா சுட சுட செய்யறது எதுக்கு? தட்டில் போடுறக்கா ஸ்டேட்டஸ் வச்சு ஒரு பொம்பளை பிள்ளைக்கு இது வெறுப்பேத்தி விடுறது.
இந்த
எங்கள் வீட்டில் கத்திரிக்காய் குழம்பு.
பெண்களுடைய
என்ன காரணம்? ஒரு சாப்பாடு எப்படி சார் இருக்கணும் ஆண்களுக்கு? ஆண்கள் ஏன் ஹோட்டல் போடுறேன் வெறுத்து வெறுத்து?
எப்படி
சாப்பாடை சாப்பிட்டோன்னா அந்த சாப்பாடு அப்படியே நெஞ்சிலே நிக்கணும். அன்னைக்கு ஒருத்தர் நெஞ்சே நின்றுச்சு அப்படின்ட்டான். கீழே இறங்கி 4 பேர் தள்ளி இருக்காங்க பாவம்.
பெண்களுடைய சமையலை மட்டும் கிண்டல் பண்ணாதீங்க சார். பெண்கள் கிட்ட பார்த்து கேட்கிறப்ப பாருங்க, ஒட்டு மொத்தமா எல்லா பெண்களும் கைத்தட்டல் கொடுக்க போறாங்க. சமைக்கிறதை விட ஒரு கஷ்டமான ஒரு வேலை
அதை நாங்க சாப்பிட்றதா.
சாப்பிடாமையே ஆண்களுக்கு தொப்பை வருதுன்னு நான் கேட்கிறேன்.
அதுலயும் குயூஸ் போட்டி மாதிரி உங்களுக்கு ஒரு சர்ப்ரைஸ் வச்சிருக்கேன் அப்படின்னாலே அவன் ஆம்புலன்ஸ் போன் பண்ணிடுவான். இப்படியா சர்ப்ரைஸ்? இது என்னன்னு கண்டுபிடிங்க. உண்மையிலேயே மூணாவதா ரசம் ஊத்துனா ஹோட்டல், 3 வேளையும் ரசத்தை ஊத்துனா வீடு.
ம் சரி,
உங்கள்கிட்டலாம் ஜோக் சொல்லி நான் பொழ போட்டுனா நல்லா இருக்கும். அதை அழுத்தி கொட்டல்ல இருந்து அந்த நகைச்சுவை கொண்டு வந்து சொல்லிக்கிட்டு இருக்கேன். மூணாவதா ரசம், 3 வேளையும் ரசம். அங்க ஒரு ஆள் அப்படியா?
நீங்க ரசத்தை கிண்டல் பண்ணாதீங்க.
ஆமா,
பெண்கள் நாங்க நினைச்சா சிகரத்தை கூட தொட முடியும் சார்.
உண்மை.
ஆமா சார்.
நிறைய இன்னைக்கெல்லாம் சாதிக்கிறாங்க இளம் பெண்கள்.
ம் ஆமா சார்.
நீங்கள் நினைச்சா சிகரத்தை கூட தொட முடியும்.
ம்
எங்க ஒட்டு மொத்த ஆண்கள் நினைச்சா கூட நீங்க வச்ச ரசத்தை எங்களா தொட முடியும். அதுதான் எங்களுக்கு ஆச்சு.
தருமபுரியில ரசத்தால இவ்வளவு பேர் பாதிக்கப்பட்டிருக்காங்க.
அதுக்கு பெண்களே கைதிட்டாங்க பாருங்க.
நான் சொல்றேன், சமைக்கிறதை விட ஒரு கஷ்டமான ஒரு வேலை என்ன வேலை தெரியுமா சார்? இன்னைக்கு என்ன சமையல் பண்ணலாம் அப்படின்னு முடிவு பண்றதுதான் கஷ்டமான வேலை. பாருங்க என்ன சார்?
எத்தனை அப்படி என்னத்தை சமைச்சிட்டீங்க? பெண்கள் கையில் மணிமேகலையோட அச்சய பாத்திரமே கிடைச்சா கூட ஆம்பளைக்கு கிடைக்கிறது அந்த பிஞ்சோட உப்புமா தான்.
சரி, பிஞ்சு போடுமா
அவன் நிலைமை அவ்வளவுதான் பாவம்.
சார்?
சாப்பிடுங்க ஃப்ரெஷ்ஷா செஞ்சிருக்கேன் அப்படின்னு அவன் தரிசா போய் கிடப்பான்.
நான்லாம் நல்லா சமைப்பேன் சார்.
பாவம்.
பாவமா எங்க வீட்டுக்காரே வருத்தப்படாம இருக்காரு.
உண்மையிலேயே இந்த இடத்துல அன்னபாரதி பாராட்டு.
ஆமா சார்.
சும்மா அவன் நகைச்சுவையா பேசுறாங்க.
Thank you sir.
யாரு எந்த நேரம் எப்ப எவ்வளவு லேட்டா அவங்க வீட்டுக்கு போனாலும் உடனே டீ போட்டு கொடுப்பாங்க.
Thank you.
அப்பதான் ஜென்மத்துக்கு அவனு வீட்டை பக்கம் வரமாட்டேன். ஒரு ஊர்லயும் அப்படின்னா புக்கு புக்கு புக்குன்னு
நீங்க
கையை சுண்டி கொப்ப கொப்ப கொப்பட்டு ரத்தமா வாந்தி எடுத்து
போதும்.
ஆம்புலன்ஸ்ல ஓடிட்டு இருப்பான்.
டீக்கு ஆம்புலன்ஸ் வரைக்குமா மேடம் வரும்?
அந்த ஏரியாவே கண்டுபிடிச்சிருவேன். ஏப்பா அன்னபாரதி வீட்டுல எவ்வளவு ஒருத்தன் டீ சாப்பிட்டு போனோம் எப்படின்னு சொல்றேன். இந்த ஆம்புலன்ஸ் போகுதுல ஏத்தாப்புல அங்க விட்டு ஆம்புலன்ஸ் இது என்ன அவங்க அம்மா வீட்டுல சாப்பிட்டவன் 2 பேரும் மோதி அந்த இடத்துல உசுர விட்டுருக்காங்க.
சார் நான் நல்லா சமைக்கிற பொண்ணு மாதிரி தெரியுதா இல்லையா?
ஆமா, ஏதாவது எப்படி அவ்வளவு சோசியமா பாக்குறாரு. ஆமா, அவர் என்ன ஜாதகம் பாக்குற மாதிரி சொல்றீங்க.
நான் பிக் பாஸ் வீட்லயே எக்ஸ்கியூஸ் மீ சார், நான் பிக் பாஸ் வீட்லயே போய் சமைச்சேன்.
பிக் பாஸ் மோத எத்தனை பேர் பார்த்தாங்க கேளுங்க.
பூண்டு குழம்பு வச்சேன், மட்டன் குழம்பு வச்சேன். 18 பேருக்கு நான் சமைச்சேன். எத்தனை பேர் பக்கம் பாத்தீங்களா? இங்க பாருங்க, இத்தனை பேர் என்னுடைய ஃபேன்ஸ், வெறித்தனமான ஃபேன்ஸ்.
அதான் அது நீங்க பாருங்க, முக்கியமானது மட்டன் குழம்பு எத்தனை பேர் பார்த்தீங்க?
என்ன
அதை பார்க்கத்தான் முடியும், சாப்பிட முடியாது.
சார் உண்மையிலேயே சப்பாத்தி வச்சேன் போன வாரம்.
ம் சரி,
எங்க வீட்டுக்காரர் பயங்கர சண்டை. ஏன்னு கேளுங்க சார். சப்பாத்தி சுட்டு வச்சு தொட்டுக்க ரசம் வச்சேங்க.
போதும் போதும், சட்டையை கிழிச்சிட்டு ஓடுறதுக்கு என்ன என்ன
எங்க அதுக்கு முந்தின வாரம் சாம்பார் வச்சேன். சாரி மாமா, இன்னைக்கு நான் சாம்பார்ல புளி கரைச்சி ஊத்த மறந்துட்டேன். என் வீட்டுக்காரர் என்ன சொன்னார் தெரியுமா? பரவாயில்ல பாரதி, நீ சமைக்க போறேன்னு தெரிஞ்ச உடனே ஆட்டோமேட்டிக்கா என் வயிற்றுல புளியை கரைச்சிருச்சுடி அப்படிங்கிறாருங்க. அவ்வளவு கொடூரமாவா சார் நாங்க சமைக்கிறோம்?
இந்த நிகழ்ச்சி முடிஞ்சுல எனக்கு தெரிஞ்ச
முடிஞ்சு சார். சமையலை நீங்கள் பாராட்டுகிறீர்களா எந்த ஆண்களாவது?
ஏமா அவர் இருந்தா தான் உண்மையிலேயே கொஞ்சம் டீ தான் அப்படி இப்படி போடுவாங்களே சொல்லி. ஆனால் பலகாரம் செய்யல அடிக்க ஆள் கிடையாது. தீபாவளி என்னைக்கு என்னம்மா என்ன எதை காரி துப்பிட்டு போகிற மைக்கில் அல்வா செஞ்சு இறக்குனாங்க சார். இவங்க வீட்டுக்கு எதிர்த்தாப்புல சினிமா தேட்டர், சண்முகா தேட்டர், குப்பு குப்பு குப்புன்னு சேராட்டில் வந்து இறங்கினாங்க.